செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 10ஆம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் புனர்பூசம் இரவு 11:34 வரை, அடுத்து பூசம். திதி தேய்பிறை நவமி மதியம் 12:26 வரை, அடுத்து தசமி. கரணம் கரசை மதியம் 12:26 வரை, அடுத்து வனசை. யோகம் பரீகம் இரவு 11:41 வரை, அடுத்து சிவம். ராகு காலம் 1:30லேருந்து 3, யமகண்டம் 6லேருந்து 7:30, குளிகை 9லேருந்து 10:30, சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். சுப நேரங்கள் 10:45லேருந்து 11:45, 6:30லேருந்து 7:30. சந்திராஷ்டமம் சாயந்தரம் 5:12 வரைக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு, அதை அடுத்து தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே பேச்சில் நிதானம் தேவை, பொறுமையோடு செயல்படுங்கள், கோபத்தை வெளிப்படுத்தாதீர்கள். செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் பூசம் இரவு 1:20 வரை, அடுத்து ஆயில்ய நட்சத்திரம். திதி தேய்பிறை தசமி மதியம் 1:20 வரை, அடுத்து ஏகாதசி. கரணம் பத்திரை மதியம் 1:20 வரை, அடுத்து பவம். யோகம் சிவம் இரவு 11:33 வரை, அடுத்து சித்தம். ராகு காலம் 10:30லேருந்து 12, யமகண்டம் 3லேருந்து 4:30, குளிகை 7:30லேருந்து 9, சூலம் தெற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் காலையில் 9:15லேருந்து 10:15, அடுத்தாப்புல 4:45லேருந்து 5:45, அதை அடுத்து 6:30லேருந்து 7:30. தனுசு ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே கோபம் வேண்டாம், பொறுமை அவசியம், நிதானம் மிக மிக அவசியம். இன்று சுக்கிரவாரம், எனவே மகாலட்சுமியை வழிபடுவது உத்தமம். செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 12ஆம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் ஆயில்யம். திதி தேய்பிறை ஏகாதசி மதியம் 2:50 வரை, அடுத்து துவாதசி. கரணம் பாலவம் மதியம் 2:50 வரை, அடுத்து கௌளவம். யோகம் சித்தம் இரவு 11:50 வரை, அடுத்து சாத்தியம். ராகு காலம் 9லேருந்து 10:30, யமகண்டம் 1:30லேருந்து 3, குளிகை 6லேருந்து 7:30, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் காலையில் 7:45லேருந்து 8:45, அடுத்தாப்புல 10:45லேருந்து 11:45, சாயந்தரம் 4:45லேருந்து 5:45. சந்திராஷ்டமம் இரவு 3:38 வரை தனுசு ராசி அன்பர்களுக்கு, அதை அடுத்து மகர ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம், கவனமாக இருங்கள். இன்று ஏகாதசி, புரட்டாசி சனிக்கிழமை, பெருமாள் தரிசனம் மகா புண்ணியம்.
செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி புரட்டாசி மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் ஆயில்யம் இரவு 3:38 வரை. அடுத்து மகன் நட்சத்திரம். திதி தேய்பிறை துவாதசி மாலை 4:48 வரை. அடுத்து திரையோதசி. கரணம் சைதுலை மாலை 4:48 வரை. அடுத்து கரசை. யோகம் சாத்தியம். ராகு காலம் 4:30லேருந்து 6, யமகண்டம் 12லேருந்து 1:30, குளிகை 3லேருந்து 4:30, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் 7:45லேருந்து 8:45, 10:45லேருந்து 11:45, சாயந்தரம் 3:15லேருந்து 4:15. சந்திராஷ்டமம். மகர ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். கவனமாக இருங்கள், பொறுமையோடு செயலாற்றுங்கள். இன்று பிரதோஷம். ஞாயிற்றுக்கிழமை ராகுகால வேளையும் பிரதோஷமும் இணைந்த நாள். செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் மகம் காலை 6:18 வரை. அடுத்து பூரம். திதி தேய்பிறை திரையோதசி இரவு 7:07 வரை. அடுத்து சதுர்த்தசி. கரணம் வனசை இரவு 7:07 வரை. அடுத்து பத்திரை. யோகம் சுபம். ராகு காலம் 7:30லேருந்து 9, யமகண்டம் 10:30லேருந்து 12, குளிகை 1:30லேருந்து 3, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் 6:15லேருந்து 7:15, 9:15லேருந்து 10:15, 3:15லேருந்து 4:15, இரவு 7:30லேருந்து 8:30. சந்திராஷ்டமம். மகர ராசி அன்பர்களுக்கு கவனத்தோடு செயல்படுங்கள். இன்று மாத சிவராத்திரி. தென்னாடுடைய சிவனை தரிசிப்போம்.